அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த புல்லறிவாண்மை, அதாவது அற்ப அறிவு உடையவர்கள், அவர்களுடைய நடத்தை, குணம், பேச்சு எப்படி இருக்கும் என்று குறட்பாக்களில் வள்ளுவர் வழிகாட்டுகின்றார். வாருங்கள், இந்த குறள் மூலம் வள்ளுவர் நமக்கு என்ன சொல்லுகின்றார் என்பதை அறிந்து கொள்வோம். அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெருமிறை தானே தனக்கு என்று இந்த புல்லறிவாண்மையின் எட்நூத்தி நாற்பத்தி ஏழாவது குறளை சொல்லுகின்றார். இதன் பொருள் என்ன என்றால், அருமறை சோறும் என்றால் பெறுதற்கரிய உபதேசங்களை, கருத்துக்களை கேட்டாலும் அவற்றை உள் வாங்காமல் இருப்பவன், அவற்றை நடைமுறைப்படுத்தாமல் இருப்பவன். அறிவிலான் என்றால் அறிவற்றவன். தானே தனக்கு பெருமிறை செய்யும், செய்யும் பெருமிறை தானே தனக்கு என்பதை தானே தனக்கு பெருமிறை செய்யும் என்று சொன்னால் அப்படிப்பட்டவன் தான் தானே தனக்கு பெரிய வருத்தத்தை உண்டாக்கி கொள்பவன் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். அப்போ உயர்ந்த அறிவு, வழிகாட்டுதல், ஞானம், அதாவது அருமறை சொல்லுகின்ற உயர்ந்த தத்துவம் கேட்ட பின்னும் கூட, ஒருவன் கேட்டறிந்த பின்னும் கூட அதை உள்வாங்கி கொள்ளாமல் அல்லது அதன்படி நடக்காமல் தன் இஷ்டத்துக்கு ஒருத்தன் இருப்பான்னு சொன்னா அவன் அவன்தான் அறிவற்றவன், அவன் தனக்குத்தானே துன்பத்தை உண்டாக்கி கொள்வனாக ஆகின்றான் என்று வள்ளுவர் இங்கே சொல்லுகின்றார். நம்முடைய இதிகாசத்தின் சிறந்த உதாரணம் ராவணன். ராவணன் மிகப்பெரிய பண்டிதன், சிவபக்தன், உயர்ந்த விஷயங்களை அறிந்தவன். அறிந்த போதும் கூட அதன் வழி நடக்காமல் தன் இஷ்டத்துக்கு இருந்த காரணத்தினாலே துன்பத்தை தேடிக்கொண்டான். அரக்கர்களுடைய வாழ்க்கையும் அப்படித்தான். சிறந்த தவம் செய்து வரம் பெற்ற பின்னே அதன்படி அறப்படி நடக்காமல் அகம்பாவத்தை நடந்த காரணத்தினாலே அவர்கள் துன்பத்தை எய்தினார்கள் என்பதைத்தான் புராணம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. பாருங்க, புராணம் என்ன சொல்லியதோ அதைத்தான் வள்ளுவர் இங்கே குறிப்பிடுகின்றார். அப்போ பாரத நாட்டு சிந்தனை வரும்போதுதான் வள்ளுவர் சிந்தித்திருக்கின்றார் என்பதற்கு இந்த குறளும் ஒரு சிறந்த உதாரணம். சனாதனத்தை சார் சார்ந்துதான் Thirukural இருக்கிறது என்பதற்கு இந்த குறளும் ஒரு உதாரணம் என்பதை அறிந்து கொள்கின்றோம். இது ஒரு பொருள் சொல்லலாம். இன்னொன்று என்ன சொல்றான்னா, நல்லது எது கெட்டது எது, எது எப்படி சொல்ல வேண்டும் என்பது உயர்ந்த தத்துவத்தை அறிந்தும் கூட ஒருவன் அதை பற்றி சிந்திக்காமல் வாயில் வந்தபடி அடக்கம் இல்லாமல் ஒருவன் மனசு தோன்றியதெல்லாம் பேசுவான் என்றால் அவன்தான் அறிவற்றவன், அவன்தான் துன்பத்தை தேடிக்கொள்பவன் என்று சொல்லுகின்றார் வள்ளுவர் என்று பொருள் கொள்ளலாம். வாயடக்கம் இல்லாதவன், வாய்க்கு வந்ததை பேசுகின்றவன் தனக்கு தானே துன்பத்தை ஏற்படுத்திக் கொள்கின்றான், அவன்தான் அறிவற்றவன் என்பதை வள்ளுவர் எச்சரிக்கின்றார். அன்ரெஸ்ட்ரெயின்ட் எக்ஸ்பிரஷன் என்பது கூடாதுங்கிறார். சில பேர் சொல்லுவாங்க, சார் நான் மனசை வச்சுக்க மாட்டேன் சார், பட்டுன்னு பேசிடுவேன் அப்படிம்பாங்க. அது என்னமோ தன்னுடைய பெரிய குணம் மாதிரி சொல்லிப்பாங்க. இல்லை, மனசு தோணுதெல்லாம் பேசிட்டா அப்புறம் மற்ற ஜந்துக்களுக்கும் மனிதனுக்கும் வித்தியாசம். பகுத்து அறிந்து எதை சொல்ல வேண்டும், எதை இப்படி சொல்ல வேண்டும் என்று அறிவும் தான் மனுஷன். ஏன்னா வள்ளுவர் சொல்லுகின்றார் இல்லையா, பொய்மையும் வாய்மை இடத்து புரை தீர்ந்த நன்மை பயக்கும் என்று சொல் சொல்லுகிறார். பொய் கூட உண்மை களவு உண்மை சமமானது. எப்பன்னா அத்தகைய பொய் ஒரு நன்மையை கொடுக்கும் என்று சொன்னால் பொய்யை ஏற்றுக்கொள்ள வேண்டும் சொல்லுகின்றார். அதாவது ஒருத்தனுக்கு துன்பம் வரும் என்று சொன்னால், உண்மையை சொல்வதால் ஒருத்தனுக்கு துன்பம் வரும் என்று சொன்னால் அந்த துன்பத்தை போக்குவதற்காக உண்மையை மறைத்து சொல்வது கூட தப்பு இல்லைங்கிறார் வள்ளுவர். அப்போ தீமையை தவிர்ப்பது என்பது அவசியம்னு வள்ளுவர் சொல்கின்றார் அல்லவா? அப்படித்தான் ஒருத்தன் மனசு தோன்றதெல்லாம் பேசுவான்னா அது தவறானது, அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவன் தான் மனுஷன். அப்போ தோன்றியதெல்லாம் பேசுவான் என்பது வெளிப்படை பேச்சு அல்ல, அது வில்லங்கமான பேச்சு. பக்குவமாக பேச தெரிந்திருக்க வேண்டும். சொல்ல வேண்டியது பக்குவமாக சொல்கின்ற பக்குவம் வேண்டும். அப்படி இருந்தால்தான் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். வாய்க்கு வந்தபடி பேசுகின்றவன் தனக்கே துன்பத்தை ஏற்படுத்திக் கொள்வான், அவன்தான் புல்லறிவாளன் வள்ளுவர் சொல்கின்றார். எனவே நாம் பேசுகின்ற பொழுது பக்குவமாக பேசுவோம், புரிந்து பேசுவோம், பயனளிக்கும் வகையில் பேசுவோம், வாழ்க்கையில் உயர்வோம். தெய்வ புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெயஹிந்த்.